نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. இந்த டியூஷன் ஆரம்பிச்சு ஏறத்தாழ 5 வருடங்கள் ஆகிவிட்டது. பல மாணவர்களை பல சாதனைகளாக மாற்றிருக்கிறாங்க. ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறதுனா பல இன்னல்கள், பல சிரமங்கள் ஏற்படும். அதுவும் நம்ம ஊர் மாணவர்களுக்கு மத்தியில் டியூஷன் ஆரம்பிக்கிறதுனால பெரிய ஒரு கலை தேவைப்படும். ஏனென்றால் சரியான நேரத்தில் வருவதும் கிடையாது, சரியான தொடர்ச்சியாக வருவதும் கிடையாது. அதுக்கு மத்தியில் இந்த மாணவர்களுக்கு மத்தியில் டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறது இருக்குது ரொம்பவும் மிக முக்கியமானது. ஏனென்றால் மாணவருடைய தரத்தை உயர்த்துவதற்காக, மாணவருடைய நேரத்தை பாதுகாப்பதற்காகவும், மாணவர்களுக்கு மத்தியில் நல்ல நட்பு உறவுகள் வருவதற்காகவும் இப்படிப்பட்ட ஒரு நேர காலத்தை டியூஷனுக்காக செலவு செய்கிறாங்க. அதற்காக எந்தெந்த பெற்றோர்கள் அனுப்பியிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி. ஏனென்றால் இந்த நேரத்தில் ஜஸாக்குமுல்லாஹ், ஏன்னா இந்த நேரத்தில் அவங்களுடைய நேரங்கள் பாதுகாக்கப்படுது, நல்ல நண்பர்கள் கிடைக்கிறாங்க. எனக்கு கொடுத்த தலைப்பு வலையில் சிக்காத வாலிபர்கள். பொதுவாக ஒரு பயணம், கடல் பயணம் போய் கொண்டிருக்கிற நேரத்தில் தினசரி மீன் பிடிக்கக்கூடியவங்க வலை வீசுவாங்க. அந்த வலையில ஒரு சிக்கின மீன் என்னவெல்லாம் பதட்டமாகும், சிக்காத வலையில சிக்காத மீன் எவ்வளவு சுதந்திரமா இருக்கும். அந்த கடல்ல மீன் சிக்காத மீன் முழு உலகத்துக்கும் போகலாம். ஆனா ஒரு வலையில சிக்கிய மீன் இருக்குது, அது பதட்டத்திலையும் அச்சத்துடனும் அதனுடைய பெரிய ஒரு ஆபத்தை சந்திச்சிட்டோங்கிற நிலை வரும். இன்றைய நிலையுடைய வாலிபர்கள் அப்படிதான். எதுல வலையில சிக்கணுமோ அதுல சிக்கல, எந்த வலையில சிக்கக்கூடாதோ அந்த வலையில சிக்கிட்டாங்க. பொதுவா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட 5 P sentence, 5 S sentence. ஒன்றாவது, அவங்களுக்கு மத்தியில ப்ரிப்பரேஷன்ங்கிறது கிடையாது.
என்ன ஒரு திட்டங்கள் என்னன்னு கேட்டாலே தெரியாது. பல பேர் நம்ம ஸ்கூல்ல வந்திருக்கிறாங்க. உங்களுடைய ப்ரிப்பரேஷன் என்ன, உங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு கேட்டா தெரியாது. நீ படிச்சு என்ன வாங்க போறா, நீ படிச்சு எந்த துறைக்கு போக போறா, உன்னுடைய ஒரு கோல் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டாண்டா, வீட்டில் ஏதோ படிக்க சொன்னாங்க, வீட்டில் ஏதோ போக சொன்னாங்க, இதுக்காக தான் வந்தேன். இது ஸ்கூல்ல மட்டுமல்ல, கல்லூரியில போகக்கூடிய மாணவர்கள்ட்ட கேட்டாலும் ப்ரிப்பரேஷனே கிடையாது, எந்த ஒரு ப்ரிப்பரேஷன் கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்ன, அவனுடைய பொசிஷனை நிற்க மாட்டான். அவனுடைய பொசிஷன் என்னன்னு கேட்டானா அது தெரியாது. அவன் என்ன எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறான், அவனுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒரு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த ஈமான்கிற ஒரு பொக்கிஷம். இந்த ஈமான்கிற ஒரு பொக்கிஷத்துல அவன் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறான், எந்த அளவுக்கு அப்படின்னா அவனுடைய பொசிஷனுடைய நிலையை பார்த்தோம்னா சில பேர் சொல்றாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவனுடைய இரவு 6 மணிக்கு அவனுடைய பொசிஷனை பார்த்தா வேற மாதிரியா இருக்கும். ஸ்கூல்ல ஒரு பொசிஷனா இருப்பான், ஸ்கூல்ல கிரவுண்ட்ல ஒரு பொசிஷனா இருப்பான், வீட்டுக்கு வந்து அது ஒரு பொசிஷனா இருப்பான். அப்ப அவன்கிட்ட ப்ரிப்பரேஷனும் இல்லை, ஒரு பொசிஷனும் இல்லை. அடுத்தது என்னடா மிக முக்கியமான விஷயம், நாங்கள் வந்தோடனே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அவன்கிட்ட இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடியதை பார்த்த வேண்டாம், அவன்கிட்ட எல்லாமே ஃபோன் தான் இருக்குது. அவன் பிளேயிங் எங்கே விளையாட போறான் அப்படின்னு பார்த்தோன்னா பெரும்பாலும் கேம்ல தான் விளையாடுவான். அவன் விளையாடுறது எங்கேயுமே பிளே கிரவுண்டை நோக்கி போறானாட்டா கிரவுண்டுக்கு நோக்கி போறதே கிடையாது. அவனுடைய ஃபிங்கர் தான் இப்போ ஒரு கிரவுண்டா இருக்குது. அவனுடைய கையில் இருக்கக்கூடிய மொபைல் தான் கிரவுண்டா இருக்குது. ஆரம்ப காலத்துல ஒவ்வொரு தெருவுக்கள்லையும் பார்க்கலாம் எவ்வளவு விளையாட்டுகள், பல விளையாட்டுகள் இருந்து உடல் ஆரோக்கியத்தை இருப்பாங்க. அப்ப பிளானிங்னு பார்த்தோம்னா இல்லை. அடுத்தது மிக முக்கியமா பார்க்கிற விஷயம் என்னடா, அவன்கிட்ட பிரேயர் எடுத்துக்கொண்டோம்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனை பேருக்கு ஜும்மாவுடைய தொழுகை கூட இல்லை. இது பெற்றோர்களும் இந்த கவனத்தை எடுக்கணும். நம்ம பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்க்கிறோம், கல்லூரியில சேர்க்கிறோம், இவருக்கு இந்த பிரேயருக்கான ஒரு சோர்ஸ், ஒரு அதுக்கான ஏற்பாடுகள் இருக்குதா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். ஏன்னா நாளை மறுமை நாளையில இவரை பத்தி கேட்கப்படும், இவர் தொழுதியா, நீ என்ன செஞ்சா அப்படின்ட்டு. இவர் முதல் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னவாக இருக்கு அப்படின்னா, தாய் தகப்பன் தான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாகும். என்னதான் இந்த ஸ்கூல்ல தான் சேர்த்தாங்க, தொழுகைக்கு பெர்ஃபார்மன்ஸ் முக்கியத்துவம் கொடுக்காத ஸ்கூலு, ஜும்மாக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஸ்கூலு. ஆக நம்மளுடைய பிரேயர் எடுத்துக்கொண்டோம் என்றா அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய சமூகம் பின்னோக்கி தான் நிற்கிது. ஜும்மாவுடைய தொழுகை, அடுத்தது ஒரு மொஹல்லாவுடைய ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும்னா சுபுஹ் தொழுகையை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், எந்த அளவுக்கு பார்க்கிறோம் அப்படின்னா, மக்தப்ல வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் தொழுகைக்கு வந்துடுறாங்க. 10 வயசு, 10ல இருந்து 7 வயசு, 5 வயசு இந்த பிள்ளைங்க எல்லாம் சுபுஹ் தொழுகை வந்துடுறாங்க. ஆனா அல்லாஹ் பாதுகாக்கணும், இந்த 13 வயசுல இருந்து ஏறத்தாழ கல்லூரி போகக்கூடிய பிள்ளைங்களை, மாணவர்களை, இளஞ்சட்டுகளை, வாலிபர்களை பார்த்தோம்னா இதுல இந்த வலையில சிக்கல். அப்ப சிக்காத வலைகள் என்னன்னா, அவனுடைய பிரிப்பரேஷன்ல வலையில சிக்கல, அவனுடைய பொசிஷனுடைய வலையில சிக்கல, அவனுடைய பிளானிங், அவனுடைய பிளான் பண்றதுல, பிளே கிரவுண்ட்ல. அடுத்தது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களுடைய பேரண்ட்ஸையும் சரியான முறையில் அவன்கிட்ட நேரம் கொடுக்கணும். தாய் தகப்பன்ட்ட எப்படி நடக்கணுங்கிற முறை தெரியல. தாய் தகப்பன்ட்ட எப்படி பேசணும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வலா தகுல்ல மௌஃப், உன்னுடைய அம்மா அப்பாவை, வாப்பா உம்மாவை சீ என்று கூட சொல்லாத. உன்னுடைய வாப்பா அம்மாவை சீ என்று கூட சொல்லாத. ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம் அப்படின்னா வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளை பேசுறாங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு தெரியாம திட்டுறான். அந்த வார்த்தைக்குடைய அர்த்தம் தன்னுடைய தாயை தான் குறிக்குது, தன்னுடைய தந்தையை தான் குறிக்குது. பிறருடைய தாயை திட்டணும்டா நம்ம தாயை திட்டுறது எவ்வளவு நேரம் ஆகும், பிறருடைய தந்தையை திட்டணும்டா நம்முடைய தந்தையை திட்டுறது எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிற அது ஒரு மென்டாலிட்டி, ஒரு சிந்தனையே இல்லை. அப்ப பெற்றோர்கள் என்பது எவ்வளவு கண்ணியமானவங்க. அந்த பெற்றோர்களை எப்படி நம்ம நடக்கணும், அந்த வாலிபர்கள் அந்த பெற்றோர்களிடத்துல எந்த முறையில் அல்லாஹ் பாதுகாக்கணும். பெற்றோர்களை வார்த்தைகள் மூலமாக, பெற்றோர்களை வார்த்தைகள் மூலமாக எந்த அளவுக்கு கவலைப்படுத்தணுமோ வார்த்தையின் மூலமாக கவலைப்படுத்துறாங்க. வாழ்க்கையின் மூலமாக, தன்னுடைய செயல்பாட்டின் மூலமாக எந்த அளவுக்கு தாய் தகப்பனை கவலைப்படுத்த வேணுமோ அந்த அளவுக்கு கவலைப்படுத்துறாங்க. ஆக வாலிபர்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த 5 விஷயங்களை நம்மளோட வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ஏன்னா இந்த 5 விஷயமும் ரொம்ப முக்கியமானது. ஒன்னாவது நம்மளுடைய பொசிஷன், நம்முடைய பொசிஷன் என்னங்கணும், நம்முடைய பிளானிங், என்னுடைய திட்டம் என்னங்கிறத பார்க்கணும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்காக விளையாட்டுக்காக நேரத்தை செலவு செய்யணும். அந்த விளையாட்டுக்கான நேரத்தை எதுக்கு இடைஞ்சலாயிடக்கூடாது, எதுக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது, பிரேயருக்கோ பேரண்ட்ஸுக்கோ இதுக்காக கஷ்டம் வந்துடக்கூடாது. ஆக இந்த வாலிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த 5 விஷயங்கள். அடுத்தது பார்த்தோம்னா 5 வலையில சிக்கிட்டு நிற்கிறாங்க.
ஐந்து விஷயங்கள் வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னா, முதல் ஸ்மோக். அந்த ஸ்மோக்ல போதையில அடிமையாயிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பாவத்துடைய தலைவாசல் மது. பாவத்துடைய தலைவாசல் இருக்குதுல, இது மதுன்னு சொன்னாங்க. அப்ப இது 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம் வேண்டாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒவ்வொரு அதிகமான வாலிபர்கிட்ட, அதிகமான இளைஞர்கிட்ட அவங்களுடைய கையில பார்த்த வேண்டாம், பேக்ல பார்த்த வேண்டாம், போதை வஸ்துக்கள் இருக்குது. நம்மளுக்கு பெற்றோருக்கு தெரியாது, ஆசிரியர்களுக்கு தெரியல, ஆனா அவருடைய கையில இருக்குது பார்த்தோம்னா ஸ்மோக் இருக்குது. ஸ்மோக் அப்படின்னா சிகரெட் குடிக்கிறது மட்டும் ஸ்மோக் அல்ல. சிகரெட் குடிச்சா கூட தெரியும், மது குடிச்சா தெரியும். ஆனா இன்னைக்கு பல பேர்கள் வந்துருச்சு. கூலிப்புங்கிறாங்க, அதுங்கிறாங்க, எதுங்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதை சாப்பிட்டு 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 அவனுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறுகிறது. அது ஸ்மோக்ல அடிமையாகிறாங்க. அடுத்து சாங், அவங்களுடைய இசை. அவங்க எந்த நேரம் பார்த்தாலும் அவங்களுடைய ஹெட்போனை மாட்டிக்கொண்டு மாட்டிக்கொண்டு பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய என்ன பொசிஷனோ என்ன பிளானிங்கோ அதெல்லாம் தெரியாம இவருடைய கவனம் எல்லாம் எங்க இருக்குது அப்படி பார்த்தோம்னா சாங்ல இருக்குது, பாட்டுல இருக்குது. அடுத்து பார்த்தா ஸ்டைல். அவனுடைய ஸ்டைலை பார்த்த வேண்டாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். அடிக்கடி நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிடுவோம். அவன் ஒரு மாணவர் வந்த வேண்டாம், அவன் தலையை பார்த்த வேண்டாம், அவனுடைய பேண்ட்டை பார்த்த வேண்டாம், என்ன ஸ்டைலு இது? யாருடைய கலாச்சாரம் இது? மேற்கத்துடைய கலாச்சாரம். இந்தியர்களுக்குன்னு சில பண்பாடுகள் இருக்குது, இந்தியர்களுக்குன்னு சில ஆடைகள் இருக்குது, ஆனா இஸ்லாமியர்களுக்குன்னு சில ஆடைகள் இருக்குது. இதையும் இல்ல, இந்தியனுடைய கலாச்சாரமும் இல்ல, இஸ்லாமியருடைய கலாச்சாரம் இல்ல. மேலை நாடுகளிலிருந்து வரவைக்கப்பட்டு நம்முடைய பிள்ளைகள், அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்முடைய பிள்ளைகள் அவங்களுடைய ஸ்டைலும் மாறிடுச்சு. அப்புறம் பார்த்தோம்னா ஸ்மார்ட் போன். இதுல ஆக நான் மேல சொன்ன மாதிரி ஐந்து விஷயங்கள்ல அந்த வலையில சிக்கிட்டாங்க. ஐந்து விஷயத்துல வலையில சிக்காம தத்தளிக்கிறாங்க. சிக்கின வலையிலிருந்து ரிலீஃப் ஆகும், சிக்காத வலையில சிக்க வைக்கணும். சிக்காத வலைகளை சிக்க வைக்கிறது என்ன? முதல்ல அவன் இருக்கக்கூடியது பிரேயர் வந்துட்டாலே வந்துடும். பேரண்ட்ஸ்ட கண்ணியம் கொடுத்தாலே வந்துடும். பேரண்ட்ஸ் எவ்வளவு கண்ணியமானவங்க. எத்தனை பேர் பார்க்கிறோம் வேண்டாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். தாய் தகப்பனை இழந்தவங்க, அம்மா அப்பாவை இழந்தவங்களோட பிள்ளைங்களை ஸ்கூல்ல நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய, அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், அவனுடைய படிப்புல தரம் நல்லா உயர்ந்ததா இருக்குது, அவரை என்கரேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு அம்மா அப்பா இல்லை. சில பெற்றோர்களை பார்க்கிறோம். இந்த ஒரு 4 நாளைக்கு கூட ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆனான். ஆக்சிடென்ட் ஆனா போய் அங்க போய் பார்த்தோம்டா, ஒரே ஒரு பையன், அவர் அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன் தான், ஒரே ஒரு பையன், 9th standard. அந்த ஒரு பையனை இழந்து அவங்க அழுகிற அழுகை இருக்குது இல்ல, அந்த கிராமம் அழுது அழுது இருக்கு பாருங்க. நாங்க போன ஆஸ்பத்திரியில் எல்லாருமே கவலையோடு திரும்பணும். அப்ப அந்த பெத்தெடுத்த தாய்க்கு தன் பிள்ளை மேல எவ்வளவு அக்கறை இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த வாலிபர்கள் என்ன செய்றாங்க? அம்மா அப்பாட்ட எப்படி பேசணும்னு தெரியுது. ஒரு காலத்துல இருந்துச்சு, ஒரு காலம் இருந்துச்சு, அம்மா அப்பா வாப்பா உம்மா நின்றா நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்ம தூரத்துல நிற்போம், பேசுவதற்கு தயங்கும், மரியாதை. ஆனா இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். மிரட்டல் மிரட்டல், எத்தனையோ வார்த்தைகள். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பேரண்ட்ஸ் என்கிட்ட வந்து ஸ்கூல்ல வந்து சொன்னாங்க, நீங்க பையன்ட்ட கொஞ்சம் நீங்களா சொல்லுங்க, நான் சொல்ற மாதிரி சொல்லாதீங்க, நான் சொல்ற மாதிரி சொல்றேன்னா என் வீட்டுல இருக்கக்கூடிய பாத்திரமெல்லாம் பறக்கணும் அப்படிங்கிறான். +2 படிக்கக்கூடிய பையனுடைய பேரண்ட்ஸ் வந்து சொல்றாங்க. அப்ப அந்த நிலைக்கு யார் காரணம்? வாலிபர்களா இருக்கக்கூடிய நம்ம அம்மா அப்பா வாப்பா உம்மா சகோதர சகோதரி குடும்பம், இவங்களுடைய உறவுகள் எல்லாம் நம்ம விளங்கி வந்தோம் வேண்டா, நம்ம ஒரு நிலைக்கு வரும் பொழுது நம்மளுக்கு தெரியும். இப்ப இந்த நிலையை நான் இந்த நின்று பேசுறேன், நீங்க நின்று கேட்கறீங்க அப்படின்னா எத்தனை பேருடைய அம்மா அப்பா வந்து பார்க்க ஆசைப்படுறாங்க, ஆனா அவங்க எல்லாம் இல்லை. நம்முடைய இந்த நிகழ்ச்சியை என் மகன் பேசுறதை கேட்கணும், என் மகன் பேசுறதை கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க, பாப்பா அம்மா இல்லை. கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், ஆனா அந்த கோடிக்கணக்கில் பணத்தை வச்சு யாரோ சந்தோஷம் அடையும் நினைக்கிறோமோ அவங்க இல்லை. அதனால வாலிப சமுதாயம் நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட பெரிய ஒரு பொக்கிஷம், இந்த பொக்கிஷம் பெரிய ஒரு கிஃப்ட். இந்த பேரண்ட்ஸ் நம்ம மரியாதையா நடக்கணும். எப்ப நம்ம வாழ்க்கையில மரியாதை அம்மா அப்பாட்ட வாப்பா அம்மாட்ட வாங்கிட்டோமோ வாழ்க்கையில சாதனையை படைக்க போறோம். நல்லா விளங்கிடுங்க வாலிபர்கள். இன்னைக்கு உன் அம்மா அப்பாவை நீ வாப்பா அம்மாவை ஒரு சவுண்டு கூட்டி பேசிட்டா, ஒரு உன்னுடைய வார்த்தையின் மூலமா கவலைப்பட்டுட்டாங்கடா, வாழ்க்கையில ஏதோ ஒரு சோதனை ஒன்று எடுத்து நிச்சயமா உண்டு. ஏன்னா தொழுகாட்டி நோம்பு பிடிக்காட்டி இதெல்லாம் உனக்கு வேதனைகள் சிரமங்கள் சோதனைகள் எங்க கபர்ல. ஆனா நீ நிம்மதியாக உன்னுடைய ஆயுட்காலங்கள் அதிகமாகணும் அப்படின்னா உன்னோட வாப்பா உம்மாட்ட மரியாதை நடந்துக்க, உன்னோட ஆயுட்காலங்கள் அதிகமாகும். அதனால கொடுக்கப்பட்ட நேரம் அதிகமான பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க, இருந்தாலும் நேரத்தை சுருக்கி நான் சொல்கிறேன். இந்த வாலிபர்கள் வலையில சிக்கணும் அப்படின்னா நான் சொன்னபடி இந்த காரியத்தை வலையில சிக்குங்க. சிக்கக்கூடிய அந்த வலையிலிருந்து நீங்க ரிலீஃப் ஆயிருவீங்க. இதுல சிக்கல அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லா சிக்கிக்கொண்டு தட்டு தடுமாறிக்கொண்டு பணம் இருக்கும் நிம்மதியை பார்க்க முடியாது, பதவி இருக்கும் நிம்மதியை பார்க்க முடியாது. இதெல்லாம் நம்முடைய வாலிபர்கள் எந்த காரியங்கள்ல வலையில சிக்கணுமோ அந்த வலையில சிக்கி இறைவனுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நல்ல வாலிபர்களாக இந்த டியூஷன் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. இந்த டியூஷனுக்காக யாரெல்லாம் என்னென்ன விதத்துல உழைப்பாலும் பணத்தாலும் ஆலோசனைகளும் யாரு கொடுக்குறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு உயர்ந்த நற்கூலி தருவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.